உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இது வரைக்கும் அண்ணன் சீமானோட அதிரடியை தான் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஆனால் அவங்க அம்மா இருக்கிறாங்க பாருங்க, அண்ணம்மாள், அரணையூர் தாயி, அவங்க பட்டையை கிளப்புறாங்க. இப்போதான் அவங்களோட பரப்புரை நான் பார்த்தேன். ஒன்றும் இல்லை, சர்வ சாதாரணமாக வந்து வாக்கு கேட்கும் போகும்போது அந்த உறவினர்கள்ட்ட எவ்வளோ அழகாக கேட்கணுமோ அது போல் வந்து மிக சிறப்பாக வந்து கேட்குறாங்க. அந்த அம்மாவையே நம்ம தமிழ்நாடு முழுவதுமே கொண்டு வந்துட்டாலே அதே போதும்ல இருக்கு, அவ்வளோ சிறப்பாக கேட்குறாங்க. நம்ம கூட பல பேர் நினச்சிருப்போம், அண்ணன் சீமான் எங்க இருந்து தான் இதெல்லாம் படிக்கிறாரு, எப்படி தான் இப்படிலாம் பேசுறாரு, மிக சிறப்பாக பேசுறாரு, அவருக்கு இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தது, இப்பெல்லாம் வந்து நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நாங்களே அதை கவனிச்சிருந்துருக்கிறோம். நேராக பார்க்கும்போது இன்னைக்கு நாங்கள் அவங்கள காணொலியில பார்த்தோம். அவங்க வாக்கு கேட்கிறத, இந்த என் பையனுக்கு தான், தம்பிக்கு இது ஓட்டு போட்டுருங்க மைக்கு சின்னத்துக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது அவ்வளோ ஒரு பாசமாக, அவ்வளோ ஒரு அந்த ஒரு மண்ணில் இல்லை அந்த ஒரு பாசம், அந்த பண்பு, அந்த ஒரு பற்று, அந்த ஒரு நேர்மை, அந்த வாக்கு தான் நம்ம கேட்க போகிறோம், உங்களை வந்து நம்ம வந்து ஏமாத்தலை அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு ஒரு ஈடுபாட்டோட அந்த அம்மா வந்து பேசும்போது எல்லாருமே அந்த அம்மாவுக்கு எவ்வளோ மதிப்பு கொடுத்தாங்க, எவ்வளோ மரியாதை கொடுத்தாங்க அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம். அதில் உள்ள கொஞ்சம் தான் அண்ணன் சீமானே வந்து வெளிக்காட்டி இருக்கிறாரு போல இருக்கு இப்போ. ஏன்னா அந்த அம்மாவோட பார்க்கும்போது அண்ணன் சீமானெல்லாம் தூக்கி சாப்பிட்டாங்க. மூணு நாள் சீமானை வந்து அந்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க. அண்ணன் சீமான் அங்கேருந்து வந்ததுனால, அந்த ரத்தத்துல இருந்து வந்ததுனால, அதுல இருக்கிற அவங்கள்ட்ட கத்துக்கிட்டு அந்த மொழியில இந்த அளவு பேசுறாரு அப்படிங்கிறதாங்க நீங்க பார்த்தேன். எவ்வளோ ஒரு சிறப்பாக போய் கேட்குறாங்க. அங்கேருந்து போயிட்டு உனக்கு நல்லா இருக்கா உடம்பெல்லாம் அப்படின்னு கேட்கறதுல அந்த ஒரு உண்மைத்தன்மை இருந்துச்சு. அதுல வந்து ஒரு பாசம் தெரிஞ்சிச்சு அந்த இடத்துல. அந்த மக்கள் வந்து அதனால தான் வந்து அம்மா வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், பல இடங்கள் அமைச்சர்கள் வந்து வாக்கு கேட்க போறாங்க. ஓட்டு கேட்க போகும்போது அந்த அமைச்சர்களை அங்கே இருக்க மக்கள் எவ்வளோ ஒரு பாசமாக வந்து கூப்பிடுறாங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த மாதிரி எங்கள் ஏரியா பக்கம் வந்த கல்லால் அடிச்சு விடுவேன் ஒரு பக்கம். இன்னொருத்தர் போய் ஓட்டு கேட்க போறாரு, அவர்கிட்ட என்னப்பா அன்னைக்கு தான் வந்து வாக்கு கேட்கிறவங்க வந்த ஜெயிச்ச, அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்கிற, அவர்கிட்ட சண்டை. கேள்வியை முகத்துக்கு நேராக கேட்குறாங்க. இது போலலாம் கேட்டால் நம்மலாம் வந்து எங்கேயும் போய் அந்த இடத்துல நின்று இருக்க விட மாட்டோம். இப்போ ஒரு இடத்துல வந்து யாசகம் பிச்சை கேட்க வராங்கன்னா கூட அவங்கள கூட வந்து இந்த அளவு விரட்டி நான் பார்த்தது கிடையாது. அவங்கள விரட்டக்கூடாதுங்கிறத நம்மளோட குறிக்கோள், அது நம்மளோட நோக்கமே. ஆனால் அதோட வந்து கேவலமாக வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் மீறியும் கூட அங்கே வந்து பேசி பார்க்குறாங்க. அதையும் மீறி வந்து மக்கள் வந்து விரட்டணும்னு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அங்கேருந்து ஓடுறாங்க. இல்லை சில இடங்கள்ல என்ன பெரிய ஒரு காமெடியாக இருக்குன்னா, காமெடியாகவும் இருக்காது, வந்து கடுப்புன்னு சொல்லலாம். நமக்கு ஓட்டு போட்ட மக்கள் வந்து கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்லாமல் அந்த எம்எல்ஏலாம் என்ன சொல்றாரு, இங்கே ஏறி வா, அங்கே கேட்குறீல்ல இங்கே வந்து கேளு, அப்பெல்லாம் வந்து பேசுறீங்க. உங்களுக்கு எம்எல்ஏங்கிற பதவி யாருங்க கொடுத்தது? அவன் போட்டான் பாருங்க ஓட்டு, அந்த ஓட்டில் தான் ரோட்டில் நின்று நீங்க வந்து அந்த மேடையில் நின்றுட்டு இருக்கீங்க, அந்த வாகனத்தில் நின்றுட்டு இருக்கீங்க.
அதை விட்டுட்டு வந்து அவனுங்க கூப்பிடுறீங்க. ஒரு வாக்காளர் அந்த வாக்கு போட்ட அந்த உரிமையில எனக்கு வந்து வேலை செய்யறேன்னு சொன்னீங்க, ஏன் இன்னைக்கு செய்யலை அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு என்ன ஏதுன்னு நம்ம பேசணுமா இல்லையா? அதை விட்டு வா மேடையில் வந்து பேசு, இந்த வாகனத்தை வந்து நின்று பேசு அப்படின்னா உன்னோட அந்த முகத்திரையை முழுவதும் கிழிச்சிட்டு போயிட்டான்னா என்ன செய்வ? இது வந்து பல இடங்கள்ல நடக்குது. பல இடங்கள்ல வந்து இவங்க எப்போவுமே என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, இப்போ ஏற்கனவே இருந்தவங்க மாதிரிலாம் இருந்துருவாங்க போல இருக்கு மக்கள், அதே போல எப்பவுமே இவங்களை வந்து நம்ம ஏமாத்திட்டு போயிடலாம் அப்பெல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் முடியல. எப்பவுமே மக்கள் வந்து யார்கிட்ட கேட்பாங்கன்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ளவங்க, அந்த கட்சியில உள்ளவங்கள்ட்ட தான் கேட்பாங்க. ஏன்ப்பா உன்னை நம்பி தான்ப்பா ஓட்டு போட்டேன், இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்கு போய் ஏதோ ஒரு ஐம்பது ரூபா கொடுக்குற இடத்துல ஒரு நூறுரூவா ஒரு தோராயம்னு நான் சொல்றேன், ஒரு பணங்கிற இடத்துல கொடுப்பாங்க. இல்லாட்டி நம்ம வந்து பேசி எதாக இருந்தாலும் நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அந்த வாக்கு வாங்குற வரைக்கும் நான் வச்சிருப்பாங்க. ஆனா இப்போ மக்கள் என்ன செய்யறாங்க, முகத்துக்கு முகம் நேராகவே வந்து கூப்பிட்டு கேட்குறாங்க. சில இடங்களை மிரட்டுறாங்க, நீ அதெல்லாம் சொல்லி கேட்ட நீலாம் என்னோட வேலைக்காரன் தானே, எப்படி இதெல்லாம் நீ செய்யல, அந்த அளவுக்கு வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க நீங்க மக்கள். அதை பல இடங்கள் நம்ம பார்த்துட்டோம். பெரிய பெரிய ஆட்களா போய் வந்து ஓட்டு கேட்ட இடத்துலயும் இதுதான் நடந்திருக்கு. கலாநிதி வீராசாமி போன இடத்துல தான் நடந்திருக்கு, தமிழச்சி தங்கப்பாண்டியன் போன இடத்துல தான் நடந்திருக்கு, இங்க அன்பில் மகேஷ் போன இடத்துல திருச்சியில வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அது விஷுவல்லாம் நமக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஒரு மாற்றம் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் மத்தியில கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பேசி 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 அதை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. சேர்த்தோன்னே மக்கள் என்ன செய்யறாங்க, இப்போ அண்ணன் சீமான் மாதிரியே மக்களும் வந்து எந்திரிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னைக்கா நீங்க பாத்துறீங்களா, தமிழக சட்டமன்றத்தில் இருந்தாலும் சரி, தமிழக அரசியல் வரலாற்றில் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தவறு நடக்குதுன்னா போய் வெளிநடப்பு பண்ணி தான் நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா பேனா சின்னம் வப்பேன்னு சொன்னப்ப நீ வையினை உடைக்கிறேன்னு சொன்ன ஒரே ஒரு ஆண்மகன் வந்து இங்க தமிழ்நாட்டுல அண்ணன் சீமான் தான். அதுக்கு இன்னைக்கு எப்படி வந்து சுபவீ வந்து கதறாரோ அதே போல அன்னைக்கும் கதறினாரு. பல பேர் அவங்களோட அந்த பாதம் தாங்கிகள்லாம் கதறினாங்க. ஆனா அதெல்லாம் மீறி வந்து நீ எது வேணாலும் சொன்னா சொல்லு, ஆனா இதுதான் அரசியல், இன்னமும் இந்த அரசியல் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து இந்த அரசியல் களத்தை முழுவதும் மாத்திட்டாரு. இந்த மண்ணின் தன்மையை வந்து முழுவதும் மாத்திட்டாரு. அதனாலதான் இது வரைக்கும் வந்து அவன் வீட்டை பத்தி சிந்திச்சுட்டு இருந்தவன் இன்னைக்கு வந்து நாட்டை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளோட மாட்டை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க இந்த நாட்டுக்கு என்ன வேணும், இந்த மண்ணுக்கு என்ன வேணுங்கிற அரசியலை வந்து அவங்களுக்கே தெரியாம வந்து அண்ணன் சீமான் வந்து திணிச்சிட்டாரு. நாங்களாம் வந்து வாக்கு கேட்க போகும்போது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா அதான் எங்களுக்கு முதல் தேர்தல், அதாவது நாங்கள் சின்னம் வச்சு நின்ன முதல் தேர்தல். அந்த சமயம் வந்து ஒரு மெழுகுவர்த்தி சின்னத்தோட நம்ம நிற்கிறோம். அப்போ போய் நின்று பேசும்போது நம்ம வந்து சின்னத்தை போய் காட்டணும், அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எதுக்கு வந்திருக்கோங்கிற போய் சொல்லணும், அப்புறம் எங்களோட வேட்பாளர்களை போய் காட்டணும். அண்ணன் சீமானையும் கொண்டு போய் அந்த இடத்துல நிப்பாட்டக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. அந்த சமயமே வளர்ந்துட்டாருன்னா கூட நம்ம சொல்லணும், இந்த கட்சியிலேருந்து வந்திருக்கிறோம், அண்ணன் சீமான் தான் இந்த கட்சியின் தலைவர், இதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய ஒரு நிலைமை தான் இருந்துச்சு. ஆனால் அடுத்த தேர்தல்லையே அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறுச்சு. அது சுத்தமாக மாறி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அண்ணன் சீமான் தான் இங்கே வந்து இந்த பழைய ரஜினிகாந்த் படத்தெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கு. அதுல தான் வந்து ஃபைட் பண்ணும்போது அந்த ஒரு பாம்பை தூக்கி அப்படி விட்டுஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அது இந்த கையில பிடிச்சி திருப்பி இந்த கையில விட்டுருவாரு. அதே போல் அண்ணன் சீமான் ஏற்கனவே வந்து இவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, பிஜேபியின் பி டீம் வந்து சீமானு நாம் தமிழர் கட்சின்னு பேசுனீங்க. ஆனால் இன்னைக்கு அடிச்சாரு பாருங்க ஒரு அடி, அப்படியே புரட்டி தட்டா தட்டி விட்டார் மனுஷன். என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் மண் என் மக்கள்னு பேசுகிற அண்ணாமலையை நான் தான் வந்து பிஜேபிக்கு என்னோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறேன். அங்கே மட்டும் இல்லைங்க, இங்கே எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு அதிமுகவில். அவர் என்ன பேசுறாருன்னு பார்த்தீங்களா இல்லையா, தமிழர் உரிமை மீட்போம் தமிழ்நாட்டை காப்போம். அது யாரோட கொள்கை? அது என்னோட கொள்கை தான். அப்போ அவரே அங்கே வந்து ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் தான் இருக்கிறாரு. அடா அது கூட பரவாயில்லைங்க. இந்த அம்மையார் கனிமொழி அவங்க என்ன பேசுறாங்க, தமிழுக்கும் தமிழருக்கும் யார் உழைக்கிறார்களோ அவங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்துங்கன்னு பேசுறாங்க. அப்போ அவங்க யாரு? இவங்க எல்லாருமே என்னோடது தான் பேசுறாங்க, என்னோட கொள்கைகள் என்னோட தத்துவத்தை தான் எடுத்து வைக்கிறாங்க. அவங்கவுங்க கட்சிக்கு போய் வாக்கு கேட்கலுங்கன்னு கேட்டா அவங்க என்ன செய்யறாங்க, என்னோட கட்சிக்கு தான் வந்து வாக்கு கேட்குறாங்க, அது என் சின்னத்தை வச்சு வாக்கு கேட்குறாங்க. அப்போ வந்து முழுமையாக வந்து நான் வெல்லுவேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து பேசி அடி பட்டையை கிளப்புறாரு மனுஷன். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த களம் வந்து முழுமையாக மாறிட்டு இருக்குது. எதெல்லாம் வச்சு நம்ம சொல்றோம்னா, மக்கள் வந்து முகத்துக்கு முகம் வந்து நேரடியாக பேசி மக்களே வந்து அந்த வேட்பாளர்கள்ட்ட வந்து கேள்வி எழுப்பி, யார் வந்து வாக்கு கேட்க வராங்களோ அவங்கள்ட்ட கேள்வி எழுப்பி இந்த மக்களே வந்து தனக்கான ஒரு அரசியலை வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மண்ணில். இந்த மாற்றம் வந்து ரொம்ப சுலபமாக வரல. தொடர்ந்து வந்து ஒரு பதினாலு ஆண்டு இதே வேலையை வச்சுட்டு அண்ணன் சீமான் இந்த மண்ணில் தன் வேர்வையே ரத்தமாக சிந்தி சத்தமாக பேசி இந்த மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் வந்து உண்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாறுதல் உண்டு பண்ணுற நிலைமையை பார்க்கும்போது இன்னைக்கு எல்லாருமே இப்படி தான் வந்து அண்ணனை சுற்றி தான் அரசியல் நடக்குதுங்கிறத வந்து நோக்கும்போது என்ன தோணுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே நிலைமை இன்னும் கொஞ்சம் வேகமாக வந்து அண்ணன் சீமான் தான் முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த களம் வந்து சரியாக இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம வந்து பார்க்க முடியுது. இது இதே நிலைமை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருந்துச்சுன்னா வேற கட்சிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அதை இந்த விரட்டுப்படுற கட்சிகள், இந்த திமுக இருந்தெல்லாம் போய் விரட்டுப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் முகமே வெளியில வந்து மக்கள்கிட்ட காட்டவே முடியாது அப்படிங்கிறதான் தெரியுது. உறுதியா எல்லாருமே வந்து மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நீங்க எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க மகன்கள் நல்லா இருக்கணும், உங்க தலைமுறை நல்லா இருக்கணும், உங்க எதிர்கால சந்ததி எல்லாருமே நல்லா இருக்கணும், இந்த மண்ணு நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் ஒரு நல்ல தண்ணி கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உறுதியா வந்து மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. அண்ணன் சின்னம் மைக்கு, நமது சின்ன மைக்கு, நம்ம எல்லாம் ஆள போகிற சின்ன மைக்கு, நமக்காக நாமளே வந்து கட்டுற கட்சியின் சின்ன மைக்கு. வணக்கம்.